வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய உயிரிழப்பு கூட ஏற்படும். Heat stroke, அதாவது வெயிலுடைய உஷ்ணம் வீரியத்தினால உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான உள்ளுறுப்புகள் பாதிக்கிறதுனால உயிரிழப்பு ஏற்படுங்க. எப்படி வந்து இது பாதிக்கும் அப்படின்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தில் தண்ணீரும் உப்பு அளவு வெளியேறிடும். வியர்வை மூலமாக தண்ணீர் சத்தும் உப்பு அளவுகளும் வெளியேறிடுறதுனால மூளைக்கு போகக்கூடிய நாளங்களும் இதயத்தில் போகக்கூடிய நாளங்கள்லையும் ரத்த உறைதல் ஏற்பட்டு உடனடியாக உயிரிழப்பு ஏற்படுங்க. இது நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்முடைய உணவில் நம்ம வந்து கவனம் செலுத்தணும். பிபி இருக்க பேஷண்ட்ஸ், டயபெட்டிஸ் பேஷண்ட்லாம் ரொம்ப வெயிலில், உச்சி வெயிலில் வந்து வெளியில் போக வேண்டாம். நீர் சத்து அதிகம் உள்ள உணவுகளை எடுத்துக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா குளிர்காலத்தில் நம்மளுடைய பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். குளிர்காலத்தில் நம்மளுடைய அந்த நாளங்கள் வெசல்ஸ்லாம் வந்து கன்ஸ்ட்ரிக்ட் ஆகிறதுனால பிபி வந்து நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் ரைஸ் ஆகி இருக்கும். இந்த மாதிரி வெயில் காலங்களில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி வெயில் காலங்களில் நம்ம நீர் சத்து தான் அதிகம் எடுத்துக்கணும். நம்ம பொதுவாகவே குளிர்காலங்களில் நிறைய உணவு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி வெயில் காலங்களில் வந்து உணவை வந்து அதிகம் எடுக்க மாட்டோம். இயல்பாகவே தண்ணீர் நிறைந்த உணவுகள், நீர் சத்து அதிகம் இருக்கிற உணவுகளை தான் நாம் விரும்பி எடுத்துக்குவோம். அதுதான் நல்லதும் கூட. நைட்டு சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சு காலையில் வந்து அதில் நீங்கள் தயிர், உப்பு சேர்த்து சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். நன்னாரி சார்ந்த மருந்துகளை எடுத்துக்கலாம். நன்னாரி சர்பத், சப்ஜா விதைகள், பாதாம் பிசின் போடப்பட்ட சர்பத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடலில் வந்து நீர் சத்து அதிகப்படுத்தக்கூடிய குளிர்பானங்களை எடுத்துக்கோங்க. பழ வகைகளை நீங்கள் ஜூஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் சர்க்கரை வந்து அளவாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உடலில் தண்ணி சத்து குறையாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வெயில் தாக்கத்திலிருந்து நம்மளை நாம் பாதுகாத்துக்கலாம். வயதானவர்கள், பிபி பேஷண்ட்ஸ், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வெளியே போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா உடனடியாக வந்து அவங்களுடைய சர்க்கரை அளவு, உப்பு அளவு எல்லாம் கம்மியாயிடுறதுனால அவங்களுக்கு உடனே வந்து மயக்கம், தலை சுத்தல், வாந்தி, படபடப்பு இதெல்லாம் ஏற்பட்டு கார்டியோவாஸ்குலர் அந்த ஹார்ட், இதயத்தில் போகக்கூடிய நாளங்களில் பிரச்சனை வந்து உடனடியாக உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டுங்க. அதனால நமக்கு பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா நடு வெயிலில், உச்சி வெயிலில் நம்ம வெளியில் போகிறத கம்மி பண்ணிக்கலாம்.